என் செல்ல குழந்தையே, உன் வராகி அம்மா நான் என்று உன்னிடத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் இல்லத்திற்கு வந்த ஒருவர் ஒரு பொருளை உன்னுடைய இல்லத்தில் ஒரு முக்கியமான இடத்தில் மறைத்து வைத்து விட்டார். என் குழந்தையே, அம்மா அதை கண்டுபிடித்து விட்டேன். நான் எந்த இடத்தில் என்ன இருக்கிறது என்று உனக்கு தெளிவாக சொல்கிறேன். உடனடியாக அதை எடுத்து தூரே எறிந்துவிடு. ஏனென்றால் இதனால் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆபத்து காத்து கொண்டிருக்கிறது. இந்த நபரும் எதிர்பார்க்காத நபர். இவர் செய்த சூழ்ச்சி எதிர்பாராத வேலை. இப்படியெல்லாம் கூட ஒருவர் உன் வாழ்க்கையில் செய்துவிட முடியுமா என்று நம்மால் ஒருபோதும் எதிர்பார்க்க முடியாது. அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் இவர் செய்திருக்கிறார். அதனால் உடனடியாக இந்த அம்மா என்ன சொல்கிறார் என்பதை கேட்டு தெரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை என்னவென்று புரிந்து கொண்டு அதற்கேற்றார் போல் உன்னுடைய சூழ்நிலைகளையும் மாற்றிக்கொள்ள உன்னை காப்பாற்றிக்கொள். யார் என்ன செய்தாலும் நான் இப்படிதான் இருப்பேன் என்று சொல்லிவிடாமல் என்ன நடந்தாலும் அதிலிருந்து நான் பல மாற்றங்களை கண்டு என் வாழ்க்கையில் நான் நினைத்த வெற்றியை அடைந்தேன் என்று நீ சொல்லி விட வேண்டும் என்றுதான் அம்மா வந்திருக்கிறேன். சர்வ சாதாரண காரியம் அல்ல. ஒருவர் உன் வாழ்க்கையை இன்னொருவருக்கு அளிக்க நினைப்பது, ஒருவர் உன் வாழ்க்கையில் துன்பங்களை கொடுக்க நினைப்பது ஒன்றும் சர்வ சாதாரண விஷயம் இல்லை. என்ன நடந்து விட்டது, எது நடந்து விட்டது என்று சொல்லி என் பிள்ளை நீ எப்போதுமே பதற்றத்தோடு நின்று கொண்டிருக்கிறாய் என்பது உன் அம்மா எனக்கு புரியவில்லை இல்லை என்று நினைக்கின்றாயா? என் குழந்தையை எல்லோரும் மனிதர்கள் தானே. இவர்கள் மனிதன் கண்டுபட கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? அவரவர் செய்கின்ற தேவ தெய்வத்தினால் தண்டனை பெற்றுக் கொள்வார்கள். இப்போது இவர்கள் செய்கின்ற பாவங்கள் ஒவ்வொன்றும் அவர்களை மட்டுமல்ல, அவர்களின் வருங்கால சந்ததிகளையும் சேர்த்து பாதிக்கும் என்பதை புரிந்து கொள்வாய். ஆனால் நான் சொல்கின்ற விஷயம் உன்னை பயமுறுத்துவதற்காக அல்ல, உன்னை எச்சரிக்கை செய்வதற்காக. ஒரு சில துன்பங்களை கூட நீ இப்போது அனுபவிக்க வேண்டும் வேண்டாம் என்றால் உன்னுடைய நிலை இப்போது இத்தனை நாளும் நீ அனுபவித்த கஷ்டங்களை எல்லாம் யோசித்து பார்க்கும்போது அதிகமாக இருக்கின்றது. பல இன்னல்களையும் கஷ்டங்களையும் கடந்து வந்தாய். பல சோதனைகளை நீ கடந்து வந்திருக்கின்றாய். ஆனால் எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் அதிலிருந்து நீ நிச்சயமாக நிறைவான ஒரு வெற்றியை பெற வேண்டும் என்பது இந்த அம்மாவின் ஆசை. அதனால் தான் அம்மா நிறுத்தி நிதானமாக உனக்கு ஒவ்வொரு விஷயங்களும் கொடுக்க நினைக்கின்றேன்.
சற்றென்று எந்த ஒரு விஷயத்தையும் உனக்கு கொடுத்து உன்னை வேதனையில் தள்ளிவிட உன் அம்மா விரும்பவில்லை. ஒரு விஷயம் ஒரு ஆபத்தை நோக்கி வருகிறது என்றால் சற்றென்று அதனை என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். சற்றென்று அதிலிருந்து என்ன நடக்கப் போகிறது என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு என்னென்னலாம் நடக்கும் என்பதையும் தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற் போல உன்னை மாற்றிக்கொண்டால் மட்டும்தான் உனக்கான தேவைகளும் உனக்கான விருப்பங்களும் உன்னை வந்து சேரும் என்பதை புரிந்து கொள்வாய். உனக்கு இடைஞ்சல்களையும் உனக்கு இன்னல்களையும் ஏற்படுத்த நினைக்கின்றவர்கள் உனக்கு மிகவும் நெருக்கமானவராக இருக்கும் போது அதையெல்லாம் என் பிள்ளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இது நாள் வரையும் கொடுத்தது என்னவென்று நீ சர்வ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அம்மா உன் வாழ்க்கையில் பல்வேறு விதமான மனிதர்களை சந்தித்து விட்டேன். ஆனால் ஒவ்வொருவரும் உனக்கு என்ன செய்கிறார்கள், எது செய்கிறார்கள் என்பதை நிச்சயமாக நான் தெரிந்து கொண்டு வந்துவிட்டேன். யாரும் மற்றவர்களை பற்றி மனதில் எந்த ஒரு எந்த ஒரு எண்ணங்களும் இல்லை, நல்ல எண்ணங்களும் இல்லை. யாருக்கும் தன்னோடு இருப்பவர்களை பற்றி எந்த விதமான சந்தோஷங்களும் இல்லை. எங்கே முன்னேறி விடுவார்களோ, எங்கே அவர்கள் வாழ்க்கையில் அடுத்த நிலையை அடைந்து விடுவார்களோ என்று நினைத்ததை சாதித்து விடுவார்களோ, ஆசைப்பட்ட வாழ்க்கையை அடைந்து விடுவார்களோ என்ற பயம் இருக்கின்றது. அதிலும் என் பிள்ளையே, குறிப்பாக ஒரு சிலர் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? அவர்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கையை அவர்களுக்கு கிடைக்காமல் இருந்திருக்கும். ஆனால் அதற்கு காரணம் அவர்களுடைய தேவையில்லாத செயலாக இருக்கும். ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று அடைய வேண்டும் என்று நினைத்து விட்டால் அதற்கான முயற்சிகளை செய்திருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் ஒன்றை விட இன்னொருவருக்கு சிறந்ததாக தெரிந்தவுடன் இதற்கு இத்தனை போராட வேண்டுமா என்று சொல்லி இந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து கொண்டு சென்றவர்களுக்கு இன்னொருவர் அடுத்த வாழ்க்கையை அவர்கள் ஆசைப்பட்டது போல அடைந்து விடுவார்களோ என்ற பயம் இருக்கின்றது. பொறாமை எண்ணங்கள், அடுத்தவரின் வாழ்க்கையை கண்டு எப்போதும் தன்னுடைய மனதில் வஞ்சகங்கள் என்று சுற்றி திரிகின்ற இந்த மனிதர்களை நினைத்து என் பிள்ளையே நீ வருத்தப்படாதே.
இவர்களின் தூய்மை இல்லை, செயல்களில் எந்த ஒரு இவர்களுக்கு இல்லை. அப்படி இருக்கும்போது எதை பற்றியும் உன்னை சுற்றி நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களை பற்றியுமே நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னோடு இருந்து இந்த வராகி அம்மா உனக்கு நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள். உன் அம்மா நான் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரத்தில் மேலும் மேலும் உனக்கான வெற்றியை உன்னிடத்தில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன் நீ என்று விரும்புகின்றாய் அல்லவா? எந்த இடம் இந்த வாழ்க்கை என்று என் பிள்ளை நமக்கான உண்மைகளை எல்லாம் சொல்லிக் கொடுக்கின்றதோ அத்தனையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை மறந்து விடாதே. தேவையில்லாத எண்ணங்களை கொண்டு இந்த வாழ்க்கையில் நாம் எப்போதுமே நமக்கு வருகின்ற நல்லதை தொலைத்து விடக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற உண்மைகளும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற நன்மைகளும் என்றும் என்றென்றும் உன்னை மனமகிழ வைக்கும். என்றும் என்றென்றும் உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். நடக்கின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு நன்மைகளை கொடுத்துவிடும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் இந்த வாழ்க்கை நல்ல பதிலை கொடுத்துவிடும். என் அன்பு குழந்தையே, சற்றென்று ஒரு நொடியில் நாம் எடுக்கின்ற முடிவுகள் நாம் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போட்டுவிடும். சற்றென்று ஒரு நொடியில் நாம் எடுக்கின்ற முடிவுகள் நாம் வாழ்க்கையின் பேரதிசயத்தை நம் கண் முன்னால் காண்பித்து கொடுத்துவிடும். அப்படி இருக்கும்போது இதையெல்லாம் எப்படியெல்லாம் அனுபவிக்கின்ற வாழ்க்கை, இதை எப்படி எதிர்கொள்ளப் போகிறோம் என்று நீ சரியாக உணர வேண்டும். உனக்காக நான் இருப்பதை என்றும் என்றென்றும் தெரிந்து கொண்டேன் அல்லவா? இந்த நேரம் நான் சொல்ல போகின்ற இந்த ஒருவர் உன் இல்லத்தில் மறைத்து வைத்தது என்னவென்று தெரிந்து கொள்ளும் போது என் பிள்ளை முதலில் உன் மனதை திடப்படுத்தி கொண்டு இவர்கள் இப்படிதான் என்பதை முதலில் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு இது போன்ற கஷ்டங்களை கொடுக்க நினைத்த இந்த மனிதர் யார் தெரியுமா? உன்னுடைய இல்லத்திற்குள் மிகவும் அருகாமையில் இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு பெண். இவர்களுடைய எண்ணங்கள் எப்போதும் உன்னுடைய இல்லத்தை சுற்றி சுற்றி இருக்கின்றது. ஆனால் உன் வீட்டில் என்ன நடக்கிறது என்பதுதான் அவளின் செவியாக இருக்கின்றது. என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள மட்டுமே அவர்களுக்கு மட்டும் எண்ணம் இருக்கின்றது. இந்த இல்லத்தில் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்குது. நம் குடும்பமே நாறிக்கொண்டிருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் அவர்களுக்கு தெரிந்து கொள்ள விரும்பவில்லை. அதை பற்றிய கவலையும் இல்லை. ஆனால் உடனுடைய பற்றிய கவலை மட்டும் அவர்களுக்கு இருக்கின்றதல்லவா? அது மட்டுமல்ல, நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை அடைவதற்காக நீ எத்தனையோ முயற்சிகள் செய்து கொண்டிருக்கின்றாய். அதை கெடுப்பதற்காக வேண்டுமென்றே உன்னுடைய மனதில் பல தீய எண்ணங்களை விதைத்து கொண்டிருக்கிறார்கள். இதற்காகத்தான் அவள் ஆசைப்படுகிறாள். இந்த நிலையை உன் வாழ்க்கையில் இப்படியே தொடர்ந்து தொடர்ந்து கொண்டிருக்குமானால் இவள் உன்னுடைய இல்லத்திற்குள் அனைத்தையும் செய்து முடித்து விடுவாள். அவள் நினைத்தது எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையிலும் உன்னுடைய இல்லத்திலும் நடத்தி முடித்து விடுவாள். அப்படி இந்த பெண் என்ன செய்திருக்கிறாள் என்று தெரியுமா? உன்னுடைய இல்லத்திற்குள் பல காலமாக தொடர்ச்சியாக வந்து கொண்டிருந்த இவள் இப்போது உன்னுடைய இல்லத்திற்குள் பெரிதாக வருவதில்லை. ஏனென்றால் இவளின் மீது உனக்கு மனதில் சந்தேகம் வெறுப்பும் வந்திருக்கின்றது. அதனால் அவளை விட்டு நீ சற்று விலகி இருக்கின்றாய் என்பதற்காக இவளை விட்டு சற்று ஒதுங்கியும் இருக்கின்றாய். முன்பு பேசியது போல இப்போது பேச்சு கொடுக்கவில்லை. அதற்காக உன்னுடைய இல்லத்திற்குள் வராமல் இவள் உன் வாசலில் அமர்ந்து இப்போது பேசிக் கொண்டிருக்கிறாள். அவளினுடைய மனதில் எந்த தீய எண்ணங்களை எல்லாம் உன்னுடைய இல்லத்திற்குள் வரும்போதே கொட்டி தீர்த்து விடுகின்றாள். என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்திற்குள் தேவையில்லாமல் எதையாவது செய்துவிட வேண்டும் என்று முடியுமா என்று, எதையாவது இங்கு வைக்க முடியுமா என்று சொல்லி இவள் பலவிதமான எண்ணங்களை எனக்குள் வைத்து கொண்டிருக்கின்றாள். இவளுக்கு ஒரு விஷயம் புரிந்துவிட்டது. நாம் இவர்களுக்கு எதையாவது செய்தாலும் இவர்களுக்கு அந்த பலன் கொடுக்காது. ஏனென்றால் இவர்கள் தெய்வத்தின் மீது அதிக நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள். தெய்வமே நமக்கு துணையாக கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் இவள் எவ்வளவு முயற்சி செய்து உன்னுடைய இல்லத்திற்குள் பல எதிர்மறையான எண்ணங்களை வைத்துவிட்டு சென்றிருக்கின்றாள். அதாவது உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற மற்றவர்கள் மத்தியில் உன்னை பற்றி தவறான விஷயங்களை சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். அப்படியானால் உன்னுடைய இல்லத்திற்குள் எதிர்மறையான எண்ணங்கள் இருக்கின்ற இடம் உன்னுடைய குடும்பத்தின் மனது உடனடியாக அதை வெளியில் எடுத்து போட்டு விட வேண்டும். உடனே இந்த பெண் யாரென்றும் இவளுக்கு காட்ட வேண்டும் அல்லவா? அப்படியானால் செய்கின்ற விஷயங்கள் அனைத்தும் நீ செய்து கொண்டிருந்தால் உன்னுடைய வாழ்க்கை நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கும். ஆனால் நிச்சயமாக உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று உனக்கு புரிந்துவிடும். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் என்னவென்று உனக்கு புரிந்துவிடும். உன்னுடைய அம்மா இருக்கும்போது இதையெல்லாம் பெரிய பாதிப்புகள் ஏற்படுத்தாது. ஆனால் என் குழந்தை, இதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லோரும் சர்வசாதாரணமாக வீட்டிற்குள் அனுமதிக்காதே. யாரும் நல்ல எண்ணங்களோடு தான் இங்கு வருவார்கள் என்று சொல்லிவிட முடியாது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான எண்ணங்களை இருக்கின்றார்கள் அல்லவா? ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான சிந்தனைகளோடு இருக்கின்றார்கள் அல்லவா? மற்றவர்களுக்கு பல சோதனைகளை கொடுக்க நினைக்கின்றார்கள். ஆனால் மற்றவர்களுக்கு பல வேதனைகளை கொடுக்க நினைக்கிறார்கள். ஆனால் தன் வாழ்க்கையை பிரச்சனைகள் இருப்பதை இவர்கள் கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்கள். இனியாவது இதையெல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை என்ன நடக்கிறது என்பதையும் தெரிந்து கொண்டு எப்போதும் சரியாக பெற்றுக்கொண்டு நீ மனமகிழ்ச்சியோடு வாழ பழகு. உன் இல்லத்தில் என்ன நடக்கும், எதை வைத்தாலும் சரி, இந்த அம்மா அதை அதையெல்லாம் முறியடித்து விடுவேன். அதனால் நம்பிக்கையோடு இரு. உன் அம்மா என்றும் என்றென்றும் உனக்கு துணையாக இருப்பேன் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.